Akshaya Tritiya என்றால் வளர்க என்று பொருள். அட்சய திருதியை நாளில் செய்யும் செயல் மேன்மேலும் வளரும் என்பது நம்பிக்கை. அட்சய திருதியை நாளில் நாம் வாங்கும் பொருட்கள் மேன்மேலும் வளரும். அன்றைய தினம் கல் உப்பு மஞ்சள் வாங்கினாலும் தங்கம் வாங்குவதற்குரிய பலன்கள் கிடைக்கும். நம்முடைய வீட்டில் செல்வம் பெருகும். சித்திரை மாதத்தின் சுக்லபட்சம் 14ஆம் நாளில் அட்சய திரிதியை கொண்டாடப்படுகிறது. அட்சயம் என்றால் அள்ள அள்ள குறையாத என்று பேருள். 15 திதிகளில் மூன்றாவதாக வரும் திதி திருதியை அட்சய திருதி. மூன்றாம் எண்ணுக்கு அதிபதி குரு. இந்த குரு உலோகத்தில் தங்கத்தை பிரதிபலிக்கிறார். எனவே குருவுக்கு பொன்னன் என்ற பெயரும் உண்டு. இதனால்தான் அட்சய திருதியை நாளில் பொன் வாங்குவது சிறப்பாகிறது. சித்திரை மாதத்தின் சுக்லபட்சம் 14ஆம் நாளில் அட்சய திருதியை கொண்டாடப்படுகிறது. அட்சயம் என்றால் அள்ள அள்ள குறையாத என்று பெயருள். இந்த ஆண்டு அட்சய திருதியை 2025ஆம் ஆண்டு ஏப்ரல் 29ஆம் தேதி மாலை 5 மணி முதல் ஏப்ரல் 30ஆம் தேதி பிற்பகல் 2 மணி வரை இருக்கும். உதய தேதியின்படி இந்த பண்டிகை ஏப்ரல் 30ஆம் தேதி மட்டுமே கொண்டாடப்படும். மேலும் அட்சய திருதியை நாள் பல ஆன்மீக சிறப்புகளை காண்ட நாளாகும். இந்த நாளில் தங்கம், வெள்ளி பேயான்ற பேருட்களை வாங்கி இல்லாதவர்களுக்கும் ஏழைகளுக்கும் தானமாக வழங்க வேண்டும் என சாஸ்திரங்கள் சால்கின்றன. ஆனால் எல்லாருக்கும் அதற்கு வசதி கிடையாது. அதனால் இந்த நாளில் அரிசி, கேயாதுமை, பானகம், நீர்மேயார், அன்னம், சாதம் தானம் செய்யலாம். எத்தனை பேருக்கு முடியுமேயா அத்தனை பேருக்கு தயிர் சாதம் கூட தானம் செய்யலாம். இந்நாளில் லட்சுமி தேவியையும் விஷ்ணு பகவானையும் வழிபட்டால் மனமகிழ்ச்சி கிடைக்கும். அதேபோல் அட்சய திருதியை நாளில் தங்கம் வாங்குவது மங்களகரமானதாக கருதப்படுகிறது. ஆனால் அட்சய திருதியை அன்று தங்கம் வாங்க முடியவில்லை என்றால் இந்த பொருட்களை வாங்கலாம். தங்கம், வெள்ளி. அட்சய திருதியை அன்று தங்கம், வெள்ளி வாங்குவது நன்மை. ஆனால் ஜோதிடத்தின்படி அட்சய திருதியை அன்று சில பொருட்களை வாங்குவது மங்களகரமானதாக கருதப்படுகிறது. இது உங்கள் மகிழ்ச்சியையும் செல்வத்தையும் அதிகரிக்கும். மண்குடம். அட்சய திருதியை நாளில் மண்பானை வாங்குவது மங்களகம் உண்டாகும். இந்த பொருட்களை வாங்குவதன் மூலம் பணப்பற்றாக்குறை நீங்கும். எனவே உங்கள் தேவைக்கேற்ப சிறிய அல்லது பெரிய மண் பானையை வாங்கலாம். நகை வாங்க உகந்த நேரம் ஏப்ரல் 30ஆம் தேதி காலை 5:01 முதல் மதியம் 12 மணி வரை தங்கம், வெள்ளி போன்றவற்றை வாங்குவது ஆண்டு முழுவதும் லட்சுமி தேவியின் ஆசீர்வாதத்தை தரும் நேரமாகும். பித்தளை அல்லது செம்பு பாத்திரங்களை வாங்கலாம். நீங்கள் விரும்பினால் பித்தளையால் செய்யப்பட்ட லட்சுமி சிலையை வாங்கலாம். மஞ்சள் கடுகு வாங்கலாம். அட்சய திருதியை நாளில் மஞ்சள் கடுகு வாங்கலாம். இவற்றை வாங்கி வந்தால் லட்சுமி தேவி மிகவும் மகிழ்ச்சி அடைவார் என்று ஐதீகம். எனவே இந்த நாளில் மஞ்சள் கடுகு கட்டாயம் வாங்கவும். உப்பு கட்டாயம் வாங்குங்கள். அட்சய திருதியை நாளில் உப்பு வாங்குவது மிகவும் மங்களகரமானதாக கருதப்படுகிறது. உப்பில் வாங்கினால் வாழ்க்கையில் இன்பங்கள் பெருகும், மன அமைதி உண்டாகும். எனவே இந்த நாளில் உப்பு வாங்கினால் செல்வம் பெருகும். புத்தகங்களை வாங்குவது இந்த காலகட்டத்தில் பொதுவானது.
நன்றி. இது போன்ற மேலும் அப்டேட்டுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள please share, subscribe, like and comment.